எறா தொக்கு செய்யலாம். எறா தொக்குக்கு எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கலாம். அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் தக்காளியை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் கொஞ்சம் வதங்கின உடனே சுத்தம் பண்ணி வச்ச எறாவை போட்டுக்கலாம். எறாவை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி இது. இப்போ தட்டி வச்ச பூண்டை கொஞ்சம் இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு செய்யும்போது அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்டாக இருக்கும்.
கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம் அதில். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். நடுவில் நடுவில் கொஞ்ச நேரம் கிண்டி கிண்டி விட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி இறக்கலாம். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டு கொஞ்சமாக இதில் மிளகுத்தூள் கொஞ்சோண்டு சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லி இலையும் போட்டு கிண்டி இறக்கிடலாம். பாருங்க, சூப்பராக டேஸ்டான எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. Thank you.